ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு இந்த ஒரு பொருளில் அர்ச்சனை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருளால் அர்ச்சனை செய்யணும், இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமை எந்த அம்பாளை வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமானது. இன்றைய நாள் நம்மளுக்கு சஷ்டியும் இணைந்து வருகிறது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நாம எந்த அம்பாளை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனை நாம வழிபாடு செய்யணும். காமாட்சி அம்மனை நாம வழிபாடு செய்யும் போது சகல விதமான செல்வங்களும் நம்மை வந்து சேரும். காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில ஏதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகள்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா பௌர்ணமி நாட்கள்ல காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்க தொடர்ந்து ஒரு பௌர்ணமி இல்லைங்க, ஒன்பது பௌர்ணமி நீங்க தீப ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வந்து வந்தீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றது ஐதீகம். நம்மளால அங்கு காஞ்சிபுரம் போய் அங்க இருக்கக்கூடிய அம்பாளை வந்து எல்லாராலையும் வழிபாடு செய்ய முடி முடியுமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் வெளியூர்களில் கொஞ்சம் தூரத்துல இருப்போம், நம்மளால போக முடியாது. அப்படி போக முடியாதவங்க இந்த ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஏன் எந்த அம்பாளாக இருந்தாலும் சரின்னு சொல்றேன்னா, காஞ்சி காமாட்சி அம்மன், இந்த காமாட்சி அம்மனுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா அவளை வழிபாடு செய்யும் போது அவளுக்குள் மூன்று ரூபிணியாக இருக்கக்கூடியவள் சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கை, இவங்க மூவரும் இணைந்ததுதான் காமாட்சி. ஆக நம்ம காமாட்சி அம்மனை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கல்வி, செல்வம், வீரம் இது அனைத்துமே நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கக்கூடியது. அதனால எக்காரணத்தை கொண்டும் இன்றைய நாளை நீங்க தவற விடாதீர்கள். உங்க வீட்டு பூஜை அறைகள்ல காமாட்சி அம்மன் படம் இருக்குது, இல்ல விக்கிரகம் வச்சிருக்கீங்க அப்படின்னா பால் கொண்டாவது நாம அபிஷேகம் செய்வது சிறப்பு வாய்ந்தது. விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. படம் மட்டும்தாம்மா இருக்கு அப்படிங்கிறவங்க நல்லா முழுவதுமா படத்தை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால நாம அவங்கள அலங்காரம் பண்ணிட்டு, ஏற்கனவே இந்த சஷ்டியும் நம்மளுக்கு இரண்டாவது வெள்ளிக்கிழமையாக வரக்கூடிய காரணத்தினால இது இரண்டும் இணையக்கூடிய நேரத்துல என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு நான் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த தீபத்தையும் நம்ம ஏற்றி வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு இருந்தது அப்படின்னா குத்து விளக்கையும் நீங்க ஏற்றி வச்சுக்கோங்க.
உங்களால என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியும்? பொதுவாக சர்க்கரை பொங்கல் செய்வது ரொம்ப விசேஷமானது. இல்லைன்னா ஏதாவது இனிப்பு வகைகளை, பாசிப்பருப்பு பாயாசம் அது மாதிரி ஏதாவது இனிப்பு வகைகளை நீங்க நெய்வேத்தியமாக வைக்கலாம். வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிக்கோங்க. நீங்க அம்பாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் அம்பாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டையும் நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் அலங்காரமெல்லாம் பண்ணிட்டீங்க, தீபம் ஏற்றிட்டீங்க, நெய்வேத்தியம் வச்சுட்டீங்க, என்ன அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை. இதை இன்றளவும் காஞ்சியில இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவில்ல வெள்ளிக்கிழமைகள் தோறும் குங்கும அர்ச்சனை செய்து பெண்கள் அந்த குங்குமத்தை வந்து நெத்தியில வச்சுப்பாங்க. இப்படி வைக்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் காமாட்சி அம்மாள் நடத்தி கொடுப்பாள். அது நம்ம அவ்வளவு தூரம் போக முடியாவிட்டாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை நினைத்து நம்ம வீடுகள்லேயே குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நீங்க தனியா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்க தினமும் நீங்க அதை வந்து நீங்க உங்களுடைய மாங்கல்யத்திலையும் நெத்திலையும் வகுட்டிலையும் நீங்க வச்சுக்கலாம். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்களும் இந்த குங்குமத்தை வச்சுக்கலாம். இப்போ நீங்க ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு அதுக்கு போறீங்க, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு நல்ல காரியம் இது நடக்கணும் அப்படின்னு நினைச்சு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குங்குமத்தை நீங்க நெத்தியில வச்சுட்டு போங்க. நீங்க என்ன காரியத்திற்காக போறீங்களோ அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். ரொம்ப ரொம்ப அற்புதமானதுங்க. இன்றைய நாள்ல அம்பாளை குங்கும அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்றளவும் காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் ஆலயங்கள்ல இந்த குங்கும அர்ச்சனை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விமர்சனையாக அவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுவாங்க. ஒரு சில ஊர்கள்ல இந்த ஆடி வெள்ளிக்கு எல்லாரும் சேர்ந்து குங்கும அர்ச்சனையும் செய்யறாங்க. நாங்களும் எல்லாருமே சேர்ந்து குங்கும அர்ச்சனை எங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல நாங்க குங்கும அர்ச்சனை பண்ணுவோம். உங்களுக்கும் சேர்த்தே நாங்க பிரார்த்தனை செய்யறோம். உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைகளும் நிறைய ஊர்கள்ல செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அது மாதிரி உங்க ஊர்லயும் செய்யறாங்க அப்படின்னு அவங்களோட சேர்ந்து நீங்க குங்கும அர்ச்சனை செய்யலாம். நாங்க வெளி ஊர்ல இருக்கிறோமா, வெளிநாட்டுல இருக்கிறோம், இங்கெல்லாம் அது அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நாங்க வீட்டுல தான் வச்சு வழிபாடு செய்யலாம்னு இருக்கிறோம் அப்படின்னா வீட்டுல நீங்க தாராளமா குங்கும அர்ச்சனை செய்யலாம். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் வரும், காமாட்சி அம்மன் படம் எங்க வீட்டுல இல்ல, நாங்க என்ன பண்ணுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, ஏன்னா இது முப்பெரும் ஆஹ் தேவியரும் ஒன்றிணைந்தவர்கள் தான் காமாட்சி. ஆக நீங்க எந்த மகாலட்சுமி படம் இருக்குதா தாராளமா வச்சுக்கலாம். சரஸ்வதி படம் இருக்குதா வச்சுக்கலாம். எந்த அம்பிகையினுடைய படம் உங்களுக்கு மீனாட்சி அம்மன் இருக்குதா தாராளமா வச்சுக்கலாம். எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்னாடி நீங்க வந்து நல்ல தீபங்கள் ஏற்றிட்டு நெய்வேத்தியங்கள் வச்சுட்டு இந்த குங்கும அர்ச்சனை செய்து அதற்கப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். பெண்கள் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து இந்த குங்கும அர்ச்சனை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே காமாட்சி அம்மன் தீர்த்து வைப்பாள் அப்படிங்கிறது எழுதப்படாத சட்டம்னே நாம சொல்லலாம். இன்றளவும் நிறைய பேருக்கு அவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி கொடுத்திருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது. இந்த குங்கும அர்ச்சனை பண்ணி நம்மளுடைய திருமாங்கல்யத்துல வைக்கும்போது நம்மளுக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதனால இன்றைய நாள் ரொம்ப விசேஷமான நாள் அப்படிங்கிறதுனால அம்பாளுக்கு இந்த குங்கும அர்ச்சனை செய்து நீங்கள் அம்பாளினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.